Fengal புயல் தாக்கத்தால் தருமபுரி மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் அரூரை அடுத்த கோட்டப்பட்டி அருகே உள்ள செலம்பை, ஆவாலூர் ஆகிய ஊர்களை இணைக்கும் தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அத்தியாவசிய பணிகளுக்கு கூட செல்ல முடியாமல் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுச்சேரியில் காமராஜ் நகர் தொகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் இடுப்பளவுக்கு மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். காமராஜ் நகர் தொகுதிக்குட்பட்ட கவிக்குயில் நகரில் உள்ள ஏழு குறுக்கு சாலைகளிலும் இடுப்பளவுக்கு மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த குடியிருப்பு பகுதிகள் வழியாக செல்லும் பாலாஜி நகர் வாய்க்கால் நிரம்பி கவிக்குயில் நகர் முழுவதும் மழைநீர் நிரம்பியுள்ளது. இதனால் குடியிருப்பு பகுதியே ஏரி போல காட்சியளிக்கிறது.
காலையில் ஏழரை மணிக்கு இங்கேருந்து போனோங்க. பால் பாக்கெட்டு எங்கேயும் கிடைக்கல. தண்ணி இடுப்பு ஃபுல்லாக தண்ணி. முப்பது ரூபா கொடுத்து பிளாக்ல ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வரோம். நைட்டில் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தண்ணி. ஃப்ரிட்ஜு கிஜ்ஜு எல்லாமே மிதக்குது வீட்டில். சுத்தமாக உள்ள இடுப்பு வரலும் தண்ணி இருக்குது. உள்ளே இறங்க இறங்க பள்ளம் டவுனாக தான் ஆகுது தவிர இது வரலும் மேடு. எங்கள் வீட்டு உள்ளே போனால் இது வரலும் தண்ணி வரும்.
மழை பெஞ்சாலே என்னன்னு கேட்டிங்கன்னா வாய்க்காவில் தண்ணி ஏறிடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இங்கே ஏறிடும். வருஷம் வருஷம் தண்ணி நடக்கும். ஆனால் இந்த இந்த வருடம் இந்த காலகட்டத்தில் இந்த தண்ணி வந்து அதிகம். இது வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. நான் ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தில் வீடு கட்டினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருஷத்தில் இல்லாத அளவுக்கு இந்த வருஷத்தில் தண்ணி அதிகமாகவே இருக்கிறது.
இதில் ஆறு ஏழு எட்டு ஒம்பது வரலையும் அங்கே உங்களுக்கு குறுக்கு தெரு இருக்குது. அந்த கடைசியாக போகல கழுத்து அளவுக்கு தண்ணி இருக்குது ஐயா. கடைசி வீட்டுக்காரர் இன்னும் வெளியே வரல. அவர் தான் நைட்டுக்கு என்ன ஃபோன் பண்ணி எழுப்பினார் மூணு மணிக்கு. அது எதார்த்தமாக இருந்ததுனால இங்கே நாங்கள் தப்பிச்சோம். மீதி எல்லாரும் மாட்டின்னு இருப்பாங்க எல்லாரும்.
இதேபோன்று புதுச்சேரியின் மையப்பகுதியில் உள்ள வெங்கட்டா நகருக்கு செல்லும் முக்கிய சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அந்த பகுதியே தனி தீவு போல மாறியுள்ளது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர்.
தொடர்ந்து மழை பெஞ்சதுனால வீடுகள் ஃபுல்லாக எல்லா எல்லா வீட்டு தெரு லைனில் ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. கடை வீடு எல்லாம் எல்லாத்துலேயும் தண்ணி ஆயிடுச்சு. மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. பால் பாக்கெட் எதுவும் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள்.
வாய்க்கால் சரியாக தூர்பா தூர்வாரம் தூர்வாரவில்லை. ரெண்டாவது சரியான முறையில் கண்காணிக்கப்படவில்லை. அதனால் சாரம் முழுவதும் தண்ணி சூழ்ந்துள்ளது. மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். கடை, வீடு எல்லா இடத்துலையும் தண்ணி உள்ளே புகுந்து விட்டது.
பெஞ்சல் புயல் பாதிப்பிலிருந்து சென்னையின் பெரும்பாலான பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த பெஞ்சல் புயல் நேற்றிரவு புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. புயல் காரணமாக நேற்று அதிகாலை முதலே சென்னையில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் புளியந்தோப்பு, வேளச்சேரி, ராம்நகர் பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியது. சென்னையில் நேற்று பிற்பகலுக்கு பின் பெரிய அளவில் மழை இல்லாததால் தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீரை அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். பல இடங்களில் வெள்ள நீர் வடிந்ததால் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றனர். இதேபோன்று சென்னையில் மழைநீர் தேங்கிய அனைத்து சுரங்க பாதைகளிலும் மழைநீர் வெளியேற்றப்பட்டு வாகன போக்குவரத்து சீராகியுள்ளது.
மெரினா கடற்கரை சாலையில் சுமார் ஐநூறு மீட்டர் பரப்பில் படிந்த மணலை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தினர். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு இரண்டாவது நாளாக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் உணவு விநியோகம் செய்யப்பட்டது. முகாம்களில் உள்ளவர்களுக்கும் தொடர்ந்து உணவு வழங்கப்படுகிறது. இன்று காலை வரை ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னையில் நேற்று மேம்பாங்க மேம்பாலங்களில் நிறுத்தப்பட்ட பல கார்கள் இன்னும் அங்கிருந்து எடுக்கப்படவில்லை. சென்னையில் பெருமழையின் போது குடியிருப்புகளை மழைநீர் சூழ்வதால் பலர் தங்களின் கார்களை பாதுகாப்பாக மேம்பாலங்களில் நிறுத்தி வைக்கின்றனர். நேற்று சென்னை தியாகராய நகர், வேளச்சேரி, பள்ளிக்கரணை பாலங்களில் பல கார்கள் நிறுத்தப்பட்டன. புயல் கரையை கடந்து மழை ஓய்ந்த பிறகும் தியாகராய நகர் ஜி என் செட்டி சாலை மேம்பாலத்தில் நிறுத்தப்பட்ட கார்கள் பாலத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நூற்று பத்தொன்பது அடி உயரம் கொண்ட சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு அடியை நெருங்கிய நிலையில் அணையிலிருந்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்து ஐநூறு கனஅடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளான டீப்புதூர், குளமஞ்சலூர், வாழவச்சனூர், சதாக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் தாக்கத்தால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்தது. தொடர் மழையால் பணப்பாக்கம் பன்னியூர் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பெருவளையம், கல்பலாம்பட்டு, சிறுவளையம், ஆலப்பாக்கம், கர்ணாவூர் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அரக்கோணம், சோளிங்கர், ஆற்காடு, வாலாஜா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவிலான சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேபோன்று தோட்டக்கலை பயிர்கள் நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் சேதமடைந்துள்ளன.
நான் சீரக சம்பா பயிர் செஞ்சிருந்தேன். மொத்தம் தண்ணியில் முழுவி ரொம்ப சேதமாகி போச்சு. இது மாதிரி வந்து மாவட்டம் முழுமே வந்து நிறைய பேர் வந்து அறுவடை தயாரான நேரத்தில் பயிர் செஞ்சு நனைஞ்சு போய் முளைப்பு திறன் பாதிக்கப்பட்டிருக்குது. இது மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கணக்கீடு செய்து உரிய இழப்பீடு வழங்கி தரணும்னு கேட்டுக்கிறேன்.
தொடர் மழையால் ஆடையூர், வேங்கிக்கால், நொச்சிமலை ஆகிய மூன்று ஏரிகளும் நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதன் காரணமாக திருவண்ணாமலை வேலூர் சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சாலையில் ஓடும் வெள்ள நீரில் அடித்து வரப்பட்ட மீன்களை அப்பகுதி மக்கள் போட்டி போட்டு பிடித்தனர். மேலும் பல்வேறு செய்திகளை விரிவாக பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.